தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த மாற்றம் ஒன்றே மாறாததுன்னுவாங்களே, அது இப்போ அக்யூரேட்டாக ஒரு விஷயத்தில் பழிச்சிருக்கேங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிரபல கேரள நடிகை என்னை இது போல்லாம் பல பேரும் தப்பான விஷயத்தை கூப்பிட்டாங்கன்னு போல்டாக வெளியே சொல்லி அந்த விஷயத்தை இன்னும் போகிற இடங்கள்லாம் அவங்க ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஏப்பா ரொம்ப போல்டான உமன்பா அப்படின்னு பேர் எடுத்தாங்க. ஆனால் அதே லேடியை பற்றி இப்போ என்ன தெரியுமா கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு? சினிமா சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சின்ன பசங்க இருப்பாங்களே, அவங்கள பாலியல் தொழிலை தள்ள ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு அவங்கள அரெஸ்ட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதுவும் விசாரணை எங்கே நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம சென்னையில் அண்ணா நகர் இருக்குல்ல, அதை சார்ந்தா மெயினான பாயிண்டே இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா அம்மா சங்கம் பிரச்சனை? அதாவது கேரள இண்டஸ்ட்ரியில் எங்களுக்கு சான்ஸுன்ற ஒன்று அவ்வளோ சீக்கிரம் அந்த ஆண் நடிகர்கள்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கு நாங்கள் விலையாக கொடுக்கணும்னா எங்களை தான் கேட்பாங்க. அது போல் கொடுமைகளை நிறைய நடந்திருக்குன்னு பல பேர் லிஸ்ட் அவுட் போட்டாங்க. அதில் மிக முக்கியமானவங்களா இவங்கள சொல்லலாம். பேர் மினு முனீருங்க. 51 வயசு இருக்கும் அவங்களுக்கு. இப்போ மினு என்னென்ன சொன்னாங்க, ஆக்டர் ஜெயசூர்யா இருக்கார்ல, அவர் தாங்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்ற விஷயத்த ஓப்பனாக சொன்னாங்க. அதுக்கு அவங்க சைடில் மறுத்தாங்க, ஓகேவா, அது வேறு விஷயம். பட் இவங்க சொன்னது அவர் தப்பாக நடந்துக்கிட்டாரு. அப்புறம் முகேஷ் நடிகரும் எம்எல்ஏ அந்த ஸ்தானத்தில் இருந்தவர், முகேஷும் என் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீ வரணும் அப்படின்ற மாதிரில என்னை கேட்டு டார்ச்சர் பண்ணாப்புல, நான் தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, நடிகர் சங்கத்தில் சேர்றதுக்கு நான் அப்போ ட்ரை பண்ணேன். அந்த டைமில் இந்த இடைவேளை பாபு இருக்கார்ல, அவரை மீட் பண்ணேன். அப்போ அவர் என்கிட்ட ஒத்த கால நின்று அடம் பிடிச்சாரு. நீ நான் சொல்கிற இடத்துக்கு வரல அப்படின்னா உனக்கு சங்கத்தில் இடம் கிடைக்காதுமா, நான் சொல்கிறத நீ கேட்டால் மட்டும் தான் நீ மெம்பர் ஆக முடியும் சங்கத்தில் அப்படின்லாம் சொன்னார். என்ன இந்த ஒரு விஷயமா? இது பார்த்தாரு இன்னொரு நடிகர் பேரையும் சொல்லி அவரையும் வச்சு வறுத்தெடுக்க ஆரம்பித்தாங்க. யார்? இந்த மினு அவர்கள். இப்படி பல பேர் என்ன கட்டாயப்படுத்தினாங்க. மலையாள சினிமா துறையில் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு போட போட்டாங்க. முதல்ல எனக்கு புகார் அளிக்க பயமாக இருந்துச்சு. காரணம், எல்லாருமே ரொம்ப செல்வாக்கானவங்க, என்ன நினச்சாலும் பண்ணுறவங்க. அவங்கள எதிர்த்து நான் ஒன்று சொன்னால் என் குரலுக்கு பெருசாக அங்கே வேல்யூ இருக்காது. இதுக்கப்புறம் தான் சென்னைக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டேங்க. இதனால தான் நான் தைரியமாக புகாரை கொடுத்துருக்கேன். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் நான் சொன்ன வார்த்தைகள் தான் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. இதெல்லாம் கேட்குறப்ப நமக்கு அந்த டைமில் என்ன தோணுச்சு, ரொம்ப போல்டான லேடி இந்த அளவுக்கு ஓப்பனாக பண்ணி பேசியிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அந்த டைம்லேயே சில கேரள ஊடகங்கள் மத்தியில் இவங்க பாஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரியாதான்னு சொல்லிட்டு சில விஷயம் எடுத்து போட ஆரம்பிச்சா சரி அதை விடுங்க, இதெல்லாம் நடந்துருச்சா.
கடந்த மார்ச் மாதம் என்ன இருக்குது, ஒரு இளம் பெண் புகாரை கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். அந்த புகாரில் என்ன தெரியுமா மென்ஷன் பண்ணியிருக்காங்க? இப்போ எனக்கு 26 வயசுங்க, ஆனால் 10 வருஷம் எனக்கு முன்னாடி என் வயசு என்ன, 16 வயசா? அந்த டைமில் மினு என்ன சென்னைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. இவங்களோட ரிலேட்டிவ் மகளாம் அந்த பொண்ணு. சென்னைக்கு அழைச்சிட்டு வந்துட்டு ஒரு ஹோட்டலில் தங்க வச்சுருக்காங்களாம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல 4 பேர் வந்து பாலியல் ரீதியாக அந்த சின்ன பொண்ணுட அத்து மீறினதாகவும், அதுக்கப்புறம் விட்டா போதும் சாமின்னு அங்கேருந்து அந்த பொண்ணு எஸ்கேப் ஆகி வெளியே வந்ததாகவும் அந்த பொண்ணு இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க. At the same time Minu மேலே நான் இப்போ புகார் கொடுத்துட்டேன், ப்ளீஸ் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. டைமென்ஷன் புரியுதா உங்களுக்கு? சினிமா சான்ஸ்ன்ற பேரில் சின்ன பசங்க கூட்டு இது போல வேலையை பார்க்குறியாமான்ட்டு தான் அந்த அம்மா இப்போ எல்லாரும் கரைஞ்சி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தான் மைனராக இருக்கும்போது நடந்த விஷயங்கள் இதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கொடுத்த புகாரை பார்த்தோமா. இதை தொடர்ந்து அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களே, அவங்களும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது இன்னும் டீட்டெயிலிங்காக இருக்குங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு அப்போ ஸ்கூல் விடுமுறை விட்டுருந்தாங்க. அந்த டைமில் தான் சரி சென்னைக்கு கூப்பிட்றாங்களா அப்படின்னு மினு கூட நான் அனுப்பிச்சி வச்சேன். அப்போ மினு என்கிட்ட தெளிவாக சொன்னாங்க, இங்கே படத்தில் நடிக்க சான்ஸ் இருக்குது, அதனால தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் சென்னை அண்ணா நகர் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு ஹோட்டல், இந்த ஹோட்டலுக்கு தான் என் பொண்ணை அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு தங்க வச்சுருக்காங்க. அங்கே ஒரு 4 பேர் என் மகள்கிட்ட அறிமுகமானாங்க. அறிமுகப்படுத்தி வச்சது இந்த லேடின்னு சொல்கிறாங்க, மினுன்னு சொல்கிறாங்க. அறிமுகப்படுத்தின கையோடு இந்த பட வாய்ப்புகள் இருக்குல்ல, இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்களாம் அந்த 4 ஆண்களும். அதில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காராம், அவங்க பொண்ணோட கன்னத்தை கிள்ளியிருக்காப்லையாம். இதில் இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காராம், கட்டி அணைச்சி முத்தமிட முயற்சி பண்ணியிருக்காராம். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஆளை விட்டா போதும் சாமின்னு அங்கேருந்து தெரிச்சு ஓடி வந்திருக்காங்களாம். ஓடி வந்தவங்க ஒரு உச்சக்கட்ட பயத்திலே இருந்திருக்காங்களாம். ஸோ இதனால தான் அன்னைக்கு நாங்கள் புகார் கொடுக்கல, என் பொண்ணு அப்படி ஒரு ட்ராமாவில் இருந்தால் அதனால் நாங்கள் புகார் கொடுக்கல. இதை பற்றி நான் 2024வது வருஷம் இந்த மூவாட்டுப்புழா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே நான் புகார் கொடுத்துட்டேன். என் பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமைன்னு சொல்லிட்டு நான் புகாரை கொடுத்துட்டேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி கணவரும் இருக்கார். என் பொண்ணோட அந்த கணவரும் சரி, அந்த கணவர் சைடில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி, இப்போ என் பொண்ணு பக்கம் தான் நிற்கிறாங்க. சரி, உனக்கு ஏற்பட்ட இந்த கொடுமை, அதுக்கு நீ அந்த லேடி தான் காரணம்னு கை காட்டுற, போ நீ கம்ப்ளைண்ட் கொடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க தான் சப்போர்ட்டிவாக இருக்கான்ற விஷயத்தையும் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா? திருமங்கலம் போலீஸ் இருக்காங்களே, நம்ம சென்னை திருமங்கலம், அவங்க வழக்கு பதிவு பண்ணி மினுவை கைதே பண்ணிட்டாங்க. எங்கே? கேரளாவில் வச்சு அரெஸ்ட் நடந்திருக்கு. சென்னைக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்தாச்சு. சம்பவம் இங்கே தான் நடந்துச்சு அப்படின்றதுனால தான் கேரள போலீஸார் இதை விசாரிக்கலை, தமிழக போலீஸார் தான் இந்த விஷயம் சார்ந்து விசாரிக்க போகிறாங்க. ஸோ இது இங்கே கிளாரிட்டியாக புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ரைட்டு. திருமங்கலம் போலீஸ் சைடில் வெளியாகிற சோர்ஸ் மூலமான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினு கிட்ட யார் அந்த 4 பேர், அந்த புகாரில் இருந்தால் சொல்லப்படுறதுல அந்த 4 பேர் அவங்க யார், அவங்கள பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த மினு தான் இந்த விஷயம் நடக்க தூண்டுனாங்க, அந்த சின்ன பொண்ணை இது போல் ட்ராப்பில் சிக்க வைக்க இவங்க தான் முயற்சி பண்ணான்ற விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா விசாரணையில் அடுத்த ஆக்ஷன் கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்ற மாதிரி தான் டிபார்ட்மெண்ட் சைடில் சொல்கிறாங்க. அந்த ஹோட்டல் இருக்குல்ல, அது சார்ந்த விசாரணை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அண்ணா நகரில் இருக்க அந்த ஹோட்டல் எது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போல விஷயம் ஒன்று நடக்குது, கிரைம் ஒரு ஸ்பாட்டில் நடக்குதுன்னா அந்த ஸ்பாட்டில் இதுக்கு முன்னாடி வேற கிரைம் நடந்திருக்கா இல்லையா, இதையும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுவாங்களே, அந்த ப்ராசஸ் தானே அது.
ஆக்சுவலாக இந்த வழக்கை போக்சோ வழக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டிங்க. மற்ற வழக்குகள் மாதிரிலாம் போக்சோ வழக்கை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க மக்களே. ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும் அதில் ஒரு ஒரு ஸ்டெப்புமே. அந்த 4 பேரும் தேடுற வேலை இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. இவங்களோட வாக்குமூலம் இருக்குல்ல, இவங்க அடுத்து சொல்ல போகிற விஷயம், இதை வச்சு தான் அந்த 4 பேர் சார்ந்து உண்மை இருக்குன்ற பட்சத்தில் தண்டனையும் கிடைக்கப்படும் மக்களே. இப்பேற்பட்ட விஷயமா மாறி இருக்குது. சென்னை அப்படி இல்லைன்னா கேரளா, இந்த 2 பகுதிகளில் எந்த பகுதியில் சேர்ந்தவங்க அந்த 4 பேர், இது சார்ந்த விசாரணையும் முடுக்கி விடப்பட்டிருக்கு. ஓவர் நைட்டில் ஒருத்தவங்களை தலைகீழாக பார்க்க வச்சிட்டாங்களே இந்த வழக்கு. இப்போ என்ன தெரியுமா சந்தேகங்கள் வேறு வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த நெட்ஒர்க்லாம் நிறைய இருக்கும். இது போல் சின்ன சின்ன பசங்களை ஏமாற்றி கூப்பிட்டு வந்து இது போல் வேலைகளை ஈடுபடுத்துறதுக்கு அது போல் நெட்ஒர்க்கை சேர்ந்தாலும் லேடி இருப்பாங்களான்னு அப்படி டவுட் பட ஆரம்பிச்சிட்டாங்க. பாலியல் தொழில் சார்ந்தும் சரி, உறுப்பு திருட்டு இருக்குல்ல அது சார்ந்த நெட்ஒர்க்கோட தொடர்பு இருக்குன்னு அந்த அளவுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Because போலீஸாரோட பேசிக்கே பார்த்தீங்கன்னா சந்தேகப்படணும். சந்தேகப்படாமல் இருந்தாங்கன்னா அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்கன்னே சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு டவுட் பெருசாக போயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கு யாருக்காச்சும் இந்த விஷயத்தில் தொடர்பு இருக்கான்னு அப்படியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க கொடுத்த புகார்லேருந்து நடிகர்கள் சார்ந்து மக்கள் ஆவுன்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களை பற்றி பேசுகிற மாதிரி விஷயம் போயிடுச்சு பார்த்தீங்களா. மினு தரப்பு வழக்கறிஞர்கள் இருக்காங்களா, அந்த லீகல் டீமு, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, ஏங்க இது ஜோடிக்கப்பட்ட வழக்குங்க, இதில் உண்மை கிடையவே கிடையாதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. அவங்க ஒரு இன்னசென்ட்ன்ற வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்த டவுட் பல பேருக்கு இருந்துச்சு, ப்ரோ அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இவங்க கை காமிச்சிருக்காங்கன்னா இவங்களை ட்ராப் பண்ணுவாங்களே அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு உண்மையான விசாரணை முடிவில் தான் தெரியும் மக்களை. இப்போ நான் ஒரு முடிவுக்கு வர முடியாது. பட் அந்த வழக்கறிஞர்கள் சைடில் சொல்கிறது இதை தான் சொல்கிறாங்க. அவங்க ஒரு இன்னசென்ட்டு, உண்மையான கதை கூடிய விரைவிலேயே வெளியே வரும், கண்டிப்பாக அது நடக்க வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பெருசாக கையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதியாகவே கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க அந்த லீகல் டீமில் இருக்கவங்க. ஸோ எது நடந்திருக்குமோ மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், முதன்மையான விஷயம், சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு இப்போ வரைக்கும் நிறைய மோசடிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் நேமில் நடந்துக்கிட்டு இருக்கு தெரியுமா. உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அறிமுகமானவங்க, நேரில் அறிமுகமானவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுறது வேறு சோஷியல் மீடியாவில். பட் முகந்தெரியாத ஒருத்தவங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. அதை நம்பி நீங்கள் அடுத்தடுத்தவங்க கூப்பிட்ற இடத்துல போய் நின்றாதீங்க, ரிஸ்கில் போய் முடிஞ்சிடும். இவங்க பண்ணாங்கன்னு சொல்லப்படுறதுல இது குற்றச்சாட்டு மட்டும்தான், இது உண்மையாக நிரூபிக்கப்பட்டதான் இவங்களை வச்சு நம்ம அதை பேச முடியும். பட் இப்போ ஜென்ரிக்காக நடந்துட்டு இருக்க விஷயன்றனால தான் இதை சொல்கிறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மினு சைடில் சில சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது, இல்லைப்பா இவங்களை பழி வாங்க தான் இது போல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த influence so called influence persons இருக்காங்களே அவங்க வேலையாக அது இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு மாதிரி இருக்குன்றாங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்கள் வீட்டு பசங்களை யாரை நம்பி அனுப்பிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இப்போ நிலைமை எங்கெங்கே எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க உலகம் முழுக்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு.
அதெல்லாம் பார்த்தும் நீங்கள் அந்த தவறான முடிவு எடுத்துடாதீங்க. உங்கள் பசங்க உங்களோட வேறு யாரும் பெருசாக கேர் பண்ணி பார்த்துக்க முடியாது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.